ஒரு சில பேர் மட்டும் அவங்களோட லைஃப்ல எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்களோட டெசிஷன்ஸ் ரொம்ப கரெக்டா இருக்கும். அதுக்கான காரணம் அவங்களோட ஈகோன்னு சொன்னா உங்களால ஒத்துக்க முடியுமா?
என்னது?
ஈகோ.
அட அகமுடிச்ச கழுத.
ஒருத்தரோட ஈகோ நல்லதா இல்ல கெட்டதான்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். மனுஷங்க எல்லாருக்குமே பிறந்ததுல இருந்து மூணு விதமான குணாசிதியங்கள் இருக்கும். It, ego, super ego. நம்ம வாழ்க்கையில எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகள், நம்மளோட எமோஷன்ஸ், சந்தோஷம், துக்கம், இது எல்லாமே இது மூணுத்தினாலதான். சின்ன குழந்தை எனக்கு ஒரு சாக்லேட் வேணும், என்ன பண்ணியாவது அந்த சாக்லேட்டை நான் வாங்கிடணும் அப்படின்னு அடம் பிடிச்சோ இல்ல அழுதோ இல்ல ப்ராப்ளம் பண்ணியோ அந்த சாக்லேட்டை எடுத்துக்கிறது தான் இட். என்கிட்ட ஒரு சாக்லேட் இருக்கு, என்னோட வயசுல கம்மியா இருக்க என்னோட தங்கச்சி அதே சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்குது. இப்போ எனக்கு அந்த சாக்லேட்டை முழுசாவும் சாப்பிடணும்னு இருக்கு, ஆனா அதே சமயத்துல என் தங்கச்சி பார்த்தா பாவமாவும் இருக்கு. ஸோ பாதி பாதியா அந்த சாக்லேட்டை பிரிச்சு என் தங்கச்சிக்கு பாதியும் நான் பாதியும் எடுத்துக்கிட்டேன்னா அதுதான் ஈகோ. நமக்கு தேவையான விஷயங்கள்ல பார்ஷியலா கிராட்டிஃபிகேஷனை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது தான் ஈகோவோட ஸ்டேஜ். இதே சாக்லேட்டை என்னதான் நான் சாப்பிட்டு கிடைக்கிற சந்தோஷத்தோட முழுசா என் தங்கச்சிக்கு கொடுத்துட்டு அவளுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து நான் சந்தோஷப்படுறது அப்படிங்கிறது தான் சூப்பர் ஈகோ. சூப்பர் ஈகோன்றது எல்லாருக்கும் இருக்க போறது கிடையாது. ஆனா ஈகோ அப்படின்றதுனால நமக்கு சாதகமாகவும் மத்தவங்கள பாதிக்காத மாதிரியும் நல்ல டெசிஷன் எடுக்க முடியும். இப்ப சொல்லுங்க, ஈகோ நல்லதா இல்ல கெட்டதா?
ஈகோ தான் உங்களை காப்பாற்றும். ஈகோ தான் சிந்திக்க வைக்கும்.